Hi hello friends, எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ லாஸ்ட் பார்ட் ஒன் வீடியோலேயே நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அதில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த இடத்துக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்தளவுக்கு சூப்பரான இடமா இருந்துச்சு இது. ஸோ உள்ளே போகும்போதே எல்லாருமே என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரே செல்ஃபி மோட் ஆன் பண்ணிட்டாங்க, இல்லை கேமரா ஆன் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஃபிஷ்ஷு அதை மாதிரி பார்க்கவே அழகாக இருந்தது. அந்த எஃபெக்ட், லைட் எஃபெக்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பட் இதில் என்னென்னா இங்கே தான் ரொம்ப அதிகப்படியாக வேர்க்கிற இடமா இருந்துச்சு. க்ரௌடும் சரி, நமக்கு வந்து ஏர் வர்றதுக்கான பிளேஸே அங்கே கிடையாதா, சர்க்குலேஷன் நடக்கவே முடியாதுங்கிறதுனால நல்ல கூட்டம், நல்ல அதே மாதிரி நமக்கு வேர்வை வர ஆரம்பிச்சிட்டு. நாங்கள் வந்து என்ட்ரன்ஸில் எப்படி இருக்கோம், வெளில போகும்போது எப்படி இருப்போம்னு மட்டும் பாருங்கள். ஸோ மீனெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மீனாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. திருவாரூருக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி தஞ்சாவூரில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு சரியாக தெரியல. நான் பார்த்துருக்கிறது வந்து திருவாரூரில் தான். ஸோ மற்ற இடத்துல எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் மீன் இருந்துச்சு, நம்ம பிஃபோர் வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ இதில் ஃபுல்லாக பெரிய பெரிய மீனாக இருந்துச்சு. அடுத்த பார்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீனாக இருக்குது. இங்கே உள்ள மீன் அங்கே போக முடியாத மாதிரி வச்சுருந்துருக்காங்க போல். ஸோ முக்கியமாக இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படின்னா அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோவாக இருக்கும். ஏன்னா நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதே வீடியோ பார்ட் பார்ட்டாக போடலை. ஸோ அதனால் இதிலே சேர்த்து எல்லாமே போட்டுட்டேன். ஸோ இந்த மீ இந்த வீடியோவில் என்னென்னலாம் வரும் அப்படின்னா, ஸோ இந்த மீன் கண்காட்சி நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஸோ இது பார்ப்போம். அடுத்து கடல் கன்னி அவங்கள பார்ப்போம். ஸோ அதுக்கு அடுத்து பொருட்காட்சியில் என்னென்ன மாதிரி போட்டிருக்காங்க, ராட்டினம்லாம் என்னென்ன மாதிரி இருக்குது, ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃபி எடுக்கிறதுக்குன்னு தனி பிளேஸ் கிடையாது. இதே மாதிரி நம்ம அங்கங்கே நின்று நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். முக்கியமாக இது வந்து நமக்கு தலைக்கு மேலேயும் போகிறதுனால அழகாக இருந்துச்சு. ஸோ உள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக மைண்ட் அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம ரொம்ப நேச்சர் லவ்வராக இருக்கோம் அப்படின்னா ஒரு அப்படியே ஆற்று பக்கம் போவாங்க, காடு ஃபாரஸ்ட் அந்த மாதிரி சைடெல்லாம் போயிட்டு பேர்ட்ஸ் அதெல்லாம் பார்த்தாலே மனசு ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மீன் அழகாக போயிட்டு இருக்கிறத பார்த்தாலே செம்ம கூலாக இருக்கும் மைண்டு. ஸோ மைண்டு தாங்க கூலாக இருக்குது. நம்ம ஃபுல்லாக அப்படியே ஸ்வெட் ஆகிடுவோம். ஏன்னா இதில் வந்து காற்றே வர முடியாதுங்கிற மாதிரி இருக்கா. அந்த லாங் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது, கொஞ்சம் லாங்காக இருக்குது, பார்க்க ஆசையாக இருந்தாலும் ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்குது. பட் இவங்க பண்ணியிருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இதை விட்டு எக்ஸிட் ஆகிற உடனே கடல் கன்னிக்கும் இந்த இடத்துக்கும் இடைப்பட்ட கேப்பில் ஒரு பத்து ஏர் கூலர் மாதிரி அங்கங்கே வச்சுட்டு வச்சுருக்காங்க. ஸோ காற்று வர மாதிரி அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அங்கங்கே நின்று நம்ம நல்லா கொஞ்சம் கூல் ஆகிட்டு ஃப்ரீ ஆகிட்டு அடுத்து கூட நம்ம மூவ் பண்ணலாம். ஸோ அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக விடாமல் அங்கேயுமே குட்டி குட்டியாக சின்ன சின்ன பார்ட் பிரித்து அங்கே வந்து மீன் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த பக்கம் பாருங்கள், இது இன்னும் குட்டி மீன். இந்த குட்டி மீன்லாம் வந்து ஃபுல்லாக அந்த மல்டி கலரில் தெரியுதுல்ல, அந்த மாதிரி மீன். இதே மீன் வந்து நம்ம செல்ஃபிலாம் எடுத்தோம்ல, இதுக்கு பிஃபோர் பார்ட்டில் கூட நான் காமிச்சிருப்பேன். அங்கேயும் நிறைய இருந்துச்சு. ஸோ அதோட ஒன் சைடு வியூ இது வந்து ஃபுல்லாக நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா அது அந்த சைடில் வியூவாக இருக்கும். அங்கே தான் வந்து நமக்கு அந்த ஏர் கண்டிஷ்னர்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஏர்கான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு.
ஏன்னா வந்து இந்த இடத்துலேருந்து வெளில போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொஞ்சமாவது ஃபேன் ஆச்சு இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்வெட்டிங் இருந்துச்சு. ஸோ இந்த ரெட் லைட்டு ப்ளூ லைட்டு அங்கெல்லாம் பார்க்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, அந்த மீனை பார்க்குறதுக்கு, அந்த லைட் எஃபெக்டில் மீனை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா பல பல பலன்னு இருக்குது. இப்போ என்னோட பேக் சைடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ரோஷினி நிற்கிற பேக் சைடில் எல்லாமே குட்டி குட்டி மீன் வந்து கலர் கலராக இருக்குது. ஸோ அதை வந்து லைட் எஃபெக்டில் பார்க்கும்போது இன்னும் அழகாக தெரியுது. ஸோ இதோட இந்த பக்கம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இந்த பக்கம் போனால் இன்னும் நம்ம கடல் கன்னி அவங்கள மீட் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். நம்ம மெயினாக அவங்களையும் தானே பார்க்க போனோம் அப்படின்னு சொல்லி இங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன பார்ட்டாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இங்கெல்லாம் மீன் வச்சுருக்காங்க. பட் நம்ம இந்த மாதிரி வந்து அங்கங்கே வந்து ஏர் கூலர் வச்சுருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வெளில வந்தோடனே ரிலாக்ஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் மீனெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமாக வருவோம். வெளில வர்றப்போ வந்து ஸ்வெட் ஆயிடுச்சு. ஸோ அம்மா, sharvi, ரோஷினி எல்லாருமே கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்துட்டு இங்கேயே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்தாச்சு. ஏன்னா நமக்கு கூட்டமும் பெருசாக நாங்கள் வர்றப்ப இல்லை. நாங்கள் வரும்போது இவ்வளோ கூட்டம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அதுக்கடுத்து இன்னும் கூட்டம் அள்ளுது அப்படின்னு. ஸோ நாங்கள் வந்து ஏசி கிட்டே நின்று நல்லா காற்று வாங்கிட்டு இருந்தோம். ஸோ தம்பி, sharvi எல்லாருமே கொஞ்ச நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அகைன் நம்ம பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். காற்றும் நல்லா ஜில்லுன்னு வந்துச்சு. ஸோ நம்மள மாதிரியுமே சின்ன சின்ன பார்ட் வந்து ஒரு இதுக்கு பக்கத்தில் ஒரு மீன் தொட்டி வச்சுருக்காங்களா, அதுக்கு பக்கத்தில் இதே மாதிரி வந்து காற்று வருது, அதுக்கு பக்கத்தில் மீன் தொட்டி, அதுக்கு பக்கத்தில் இதே மாதிரி ஃபேன், அதே மாதிரியே இருந்ததுனால அந்தந்த இடத்துல வந்து க்ரௌட் க்ரௌடாக எல்லாரும் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே பாவம் எல்லாருமே ரிலாக்ஸ் ஆகிட்டு அடுத்தடுத்து மூவ் ஆன் ஆகட்டும். நாங்களும் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு நகர்ந்துட்டோம். ஸோ இதுக்கு அடுத்து மட்டும் நாங்கள் என்ன பண்ணோம்னா கடல் கன்னி அவங்களே போய் மீட் பண்ணிட்டு வந்துட்டு அம்மா sharvi பேக் எல்லாத்தையும் வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருங்க நாங்கள் அகைன் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் ஷர்வியும் எங்களோட வந்தா போய் நாங்கள் அங்கே என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து sharvi, நான், ரோஷினி மூணு பேரும் ரீல்ஸ் அந்த பாட்டுக்கெலாம் வந்து பார்த்துட்டு சிங்கிளாக நடந்து போகிற மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணோம். ஸோ அதெல்லாம் கூட இந்த வீடியோவில் வரும். ஸோ நம்ம கடல் கன்னி அவங்கள பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி நாங்கள் தேடிட்டே இருந்தோம். அப்புறம் ரோஷினி சொன்னா அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்குல்ல அங்கே தான் நான் பார்த்தேன், அவங்க வந்துட்டு என்ட்ரு ஆகிட்டு போனாங்க, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னான். ஸோ ஓகே, ஏன்னா நாங்கள் ரீல்ஸ் ஒன்றில் பார்த்தோம், அவங்க சொன்னாங்க இல்லை கடல் கன்னி இன்னைக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, இன்னும் வரலைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து நாங்கள் ஓ ஒருவேளை இல்லை அதை மாதிரி ஏதாவது இருப்பாங்களோ அப்படின்னு நினச்சோம். அது வேற ஏமாற்றமாக நமக்கு போயிடுமே அப்படின்னு. பட் வந்து அவங்க இருந்தாங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ரோஷினி சொன்னோன்னா ஓகே அப்போ பொறுமையாக கூட நம்ம போய் அவங்கள பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மீன்லாம் நிற்க வச்சு அங்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு ஆதவிட்ட காமிச்சா அது பயந்துட்டு ஒடியாடுறான் நம்மள்கிட்டயே, வேண்டாம் வேண்டாம்ங்கிற மாதிரி ஒடியாந்தான். ஸோ இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா மீன் நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் சொன்ன மாதிரி அந்த நம்ம நடுவில் நடந்து வந்தோம் இல்லையா, அதோட ஒன் சைடு வியூ தான் இந்த பக்கம் இருக்குது போல். ஸோ இந்த மீன் எல்லாமே அந்த பக்கமும் நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ நான் சொல்லிகிட்டே இருந்தேன் எப்படி வந்து தண்ணி லீக் ஆகாமல் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கடல் கண்ணிட்ட கூட்டம் இருக்குது, பட் பெருசாக இல்லை. ஆனால் நாங்கள் என்ன என்ன நினச்சோன்னா ஓ நம்ம ஃபோர் தேர்ட்டிக்கே இங்கே வந்திருக்கலாம்டி, ஏன்னா வந்து கூட்டமாக இருக்குது பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இது கூட்டம் இல்லை, இனிமேல் வர்றது தான் கூட்டம்னு. ஏன்னா நாங்கள் திரும்பி உள்ளே போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கடல் கண்ணிக்கிட்ட அவ்வளோ கூட்டம். ஸோ இங்கே நாங்கள் வந்து இன்னும் ஃபோட்டோஸ் எடுத்தோம். ஸோ இவங்களை பற்றி சொல்லியே ஆகணும். உண்மையிலே இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது போகிறீங்க அப்படின்னாலோ ஸோ என்னோட சார்பில் இவங்களுக்கு thanks தான் நான் சொல்லுவேன். சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாமே ரொம்ப அழகாக கோஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ பெரியவங்களுக்குமே இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொருத்தவங்களுக்காக தனித்தனியாக அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அவங்க அகைன் மேலே போயிடுறாங்க. ஸோ மேலே போயிட்டு அவங்க வந்து மூச்சு விட்றதை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ குழந்தைங்களா இருந்தாங்கன்னா ரொம்ப கீழே வந்துக்கிறாங்க. அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி கீழே முட்டி போடுற ஸ்டேஜ் வரைக்கும் வந்து அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேலே போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி மேலே போகும்போது அங்கே போய் மூச்சு விட்டுட்டு மூச்சு விட்டுட்டு வராங்களா? ஸோ ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இதே மாதிரி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ மணிங்கிறத ஓகே தான். ஸோ இருந்தாலும் வந்து மூச்சு விடுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். நம்மளுடைய ஒரு லைஃப்பில் வந்து ஒன் ஆஃப் the part என்ன அப்படின்னா நம்ம வந்து சுவாசிக்கிறது தான். ஸோ ஒரு ஒரு டேயில் வந்து ஒரு நாலு மணி நேரம் இந்த மாதிரி இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம நிறைய வந்து பார்த்துருக்கோம். ஸோ டிஸ்கவரி சேனலில் வந்து கடலுக்கு அடியில் போய் முத்து எடுக்கிறது அது மாதிரிலாம் பார்த்துருக்கோம். பட் நேரில் பார்க்கும்போது அது கொஞ்சம் என்னமோ எனக்கு ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி எடுக்காதீங்க, என்னோட நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா செல்ஃபியாக எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு பேருமே தெரியலாம், என்னை மட்டும் தனியாக எடுக்காதீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தெரியலாம், அந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணாங்க. நாங்கள் செல்ஃபி மோட் ஆன் பண்ணோன்னே எங்களுக்கு காமிச்சாங்க. அடுத்து இந்த குழந்தை பண்ணோன்னே இவங்களுக்கு காமிச்சாங்க. நாங்கள் வந்து sharvi aadhav தனித்தனியாக வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். ஸோ அவங்களுமே வந்து ஆதவுக்கு தனியாக கிஸ் பண்ணி ஹார்ட் வச்சுலாம் கொடுத்தாங்க. ஸோ ஷர்விக்குமே பண்ணாங்க. ஸோ பர்டிகுலராக நாங்கள் அவ்வளோதான் எதிர்பார்க்கல. ஸோ செல்ஃபி எடுப்பாங்க போல், ஹார்ட் வைப்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். டக்குன்னு சடனாக அப்படியே aadhav கிட்டக்க வந்து அப்படியே உமா கொடுக்குற மாதிரி பண்ணாங்க. ஸோ அதை பார்க்கவே அழகாக இருந்துச்சு. பட் என்னென்னா aadhav தான் பயந்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அவங்க மூஞ்சில் அந்த கண்ணாடி அதெல்லாம் போட்டிருந்தோன்னே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல். ஸோ அடுத்து வந்து அகைன் sharvi வந்து நான் ஒரு அவங்களுக்கு ஹார்ட் வைக்கணும், அந்த செல்ஃபி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ பக்கத்தில் உள்ளவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க முடிச்சதுக்கு அடுத்து நம்ம எடுத்துக்கலாம் sharvi அப்படின்னு சொன்னோன்னே இவங்க மேலே போயிட்டு தான் வராங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு அந்த மூச்சு விடுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால மேலே போயிட்டு வந்தாங்க. ஸோ நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்தா ரெண்டு பார்ட்டாக இருக்குது. ஸோ ரெண்டு சைடுமே இவங்க வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. I think நாங்கள் பார்த்த வீடியோவில் வந்து ஒரு ஜென்ஸும் இருந்தாங்க. சண்டே மட்டும் அவங்க வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று அன்னைக்கு வந்து சாட்டர்டே அப்படிங்கிறதுனால இவங்க மட்டும் ரெண்டு பக்கமும் க பார்த்துட்டு இருந்தாங்க. பட் சண்டே அன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். யாராவது சண்டே அன்னைக்கு போயிருந்தீங்கனாலோ இல்லை நார்மல் டேஸில் ரெண்டு பேருமே இருக்காங்கனாலோ கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ போகிறவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து அவங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இதுக்கு சில கோர்ஸ் கோர்ஸ்லாம் கூட இருக்கலாம், பட் எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ அதெல்லாம் அவங்க முடிச்சுட்டு வந்திருந்தாலும் எனக்கு அடிக்கடி அவங்க மேலே போயிட்டு வந்திருந்தது பார்க்கும்போது கொஞ்சம் அதே நான் சொல்லிட்டு இருந்தேன், கொஞ்சம் கஷ்டமாக அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்க்கும்போது ஷர்விக்கு வந்து அந்த உமா கொடுக்கறது, ஹார்ட் வைக்கிறது, ஸோ இவ பண்ணுறதெல்லாம் அவ அவங்க பண்ணுறதெல்லாம் இவளும் பண்ணா. ஸோ அவங்களுமே கோஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்களுமே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஷர்விக்கு செமையாக ஸ்வெட் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து அவளுக்கு ஆசையாக இருந்துச்சு இல்லையா? ஸோ நான் செல்ஃபி எடுக்கும் போது அவங்க பார்க்கல. ஸோ நான் சொன்னதுக்கு அடுத்து உடனே அவங்க வந்து செஞ்சாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம சொல்கிற மாதிரிலாம் அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நமக்கு கோஆப்ரேட் பண்ணிட்டாங்க. அடுத்து அங்கே பசங்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் ஹார்ட் வச்சிங்கல்ல, அந்த இன்ஸ்டாவில் ஹார்ட் வச்சிங்கல்ல, அந்த மாதிரி செஞ்சு காட்டுங்க அப்படின்னாங்க. அப்போ தான் எங்களுக்கு புரிஞ்சுது என்னென்னா, நிறைய பேர் இன்ஸ்டா பார்த்துட்டு வந்திருக்காங்க போல அப்படின்னு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தட்டாதீங்க, தட்டாமல் ஹார்ட் வைங்க, தட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி அவங்க நம்ம சொல்கிறது எல்லாமே செய்கிறாங்க. நிறைய பேர் வந்து தட்டுறாங்க, எங்களை பாருங்க எங்களை பாருங்கன்னு. அவங்க கிளாஸ்க்குள்ளே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அது கேட்காது இல்லையா, தட்டி தட்டி செய்கிறாங்க. ஸோ தட்டும் போது வந்து கிளாஸ் வந்து இன்கேஸ் வந்து பிரேக் ஆகலாம். ஸோ அதனால் அவங்க வந்து தட்டாதீங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கோஆப்ரேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. ஸோ நாங்களே பாருங்கள் மூணு டைம் வந்து அவங்களுக்கு ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே அவங்க வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து ஒத்துழைச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதோட என்னோடய ஃபேஸ்லாம் நல்லா ஸ்வெட் ஆகிடுச்சு, போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வாயை காமிச்சிட்டு நாங்கள் வந்துட்டு தனியாக வந்தாச்சு. இங்கே வந்து நல்லா கொஞ்சம் நேரம் நம்ம அந்த ஏர்கான் அங்கங்கே இருந்துச்சு இல்லையா, ஸோ கொஞ்சம் கூல் ஆகிட்டு அகைன் வந்து sharvi வந்து ஒரு சில வீடியோஸ்லாம் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் குட்டி குட்டி மீன்லாம் இருந்துச்சு, அங்கெல்லாம் நாங்கள் ஃபோட்டோஸ் ஒழுங்காக எடுக்கலை. கடல்கண்ணி அவங்கள மீட் பண்ணணும், இன்னும் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எக்ஸைட்மெண்ட்டோட போயிட்டு இருந்தோம். ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து அகைன் இதெல்லாம் பார்த்துட்டு இங்கெல்லாம் வந்து sharvi நான் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அதே மாதிரி aadhav வந்து மீன் எல்லாத்தையுமே பார்த்தான். மீன் வந்து குட்டி குட்டி மீனாக இருந்தாலும் சரி, பெரிய மீனாக இருந்தாலும் சரி, தொட்டு பார்க்கறது, ரசிச்சு ரசிக்கிறது அதெல்லாம் பண்ணான். ஸோ கடல்கண்ணி அவங்கள பார்த்து தான் அவன் கொஞ்சம் பயந்தான். ஸோ ரீசன் வந்து அவங்க அந்த ஃபேஸில் வச்சிருக்கிறதா இருக்கட்டும், கால் கிட்ட அந்த டைல் இருக்கும்ல மீனுக்கு, ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அவனுக்கு பார்க்க ஒரு மாதிரி பயமாக இருந்திருக்கும் போல். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இது வரைக்கும் சாங் போட்டு இந்த ரீலுமே நான் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணது கிடையாது. ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடிட் பண்ணி ஸோ பார்த்தோம். ஸோ நல்லா இருந்துச்சு. ஸோ நான் அது கூட அப்கமிங்கில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த குட்டி குட்டியாக தெரியறதுலாம் ஏதோ சின்ன சின்ன கல் இருக்கிற மாதிரி இருக்குது. பட் அது எல்லாமே மீன் தான். அதெல்லாம் பார்க்க அழகாக இருந்துச்சு. நாங்கள் இப்போ வரும்போது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக இருந்தது. என்னடா ஃபஸ்ட்டு நம்ம வரும்போது நிறைய பேர் இருந்த மாதிரி இருந்தாங்க, இப்போ வந்து ரொம்ப கூட்டமே இல்லையே அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் தான் எங்களுக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, இங்கே உள்ளவங்க எல்லாம் கடல்கண்ணி அங்கே வந்துட்டாங்கன்னோடனே அங்கே வந்துட்டாங்க போல். ஸோ கூட்டமெல்லாம் கடல்கண்ணி சைடு போயிட்டாங்க. ஸோ நம்ம ஃபுல்லாக வந்து இங்கே பார்த்துட்டு இருந்தோம். அவங்கள்ட்ட வந்து சில பேர் வந்து தட்டி தட்டி பண்ணுறது, ஜென்ஸ் வர்றாங்க இல்லையா, ஸோ அவங்களாம் வந்து ஹார்ட் வைங்க அந்த மாதிரிலாம் ரொம்ப பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு குழந்தைங்களோட அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுவே நல்லா இருந்துச்சு. ஸோ மேக்ஸிமம் இங்கே நம்ம வர்றோம் அப்படின்னா கிட்ஸ் அழைச்சிட்டு வரோம் அப்படின்னா நம்ம ஸ்நாக்ஸ் ஏதாவது கையில் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கேயே ஒரு டூ ஹவர்ஸ் கிட்டே நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம மீனை ரசித்து ரசித்து பார்த்துட்டு போகலாம். ஸோ ஷர்வியுமே இங்கே வந்து சின்ன சின்ன கிளிப் எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு நான் வந்தாச்சு. ஏன்னா ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மீன் இருந்துச்சா, எல்லா எதையுமே நம்மளால் விட முடியல. இந்த பக்கம் போனீங்கன்னா இது உள்ளெல்லாம் மீன் இருக்குது, பட் வந்து வீடியோவில் தெரியல, ரொம்ப குட்டி குட்டி மீன், அதை மாதிரி இன்விசிபிளாக தெரிகிற மாதிரி மீன் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் வீடியோவில் கரெக்டாக தெரியல. ஸோ இந்த லைன் ஃபுல்லாக ப்ளூ கலர் அடுத்துனா அடுத்த லைன் ஃபுல்லாக ரெட் கலர், அடுத்து மல்டி கலர் இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ ஷர்வியோட ட்ரெஸ் வந்து இந்த மீனோட இவளோட ட்ரெஸ்ஸும் நிற்கும் போது அழகாக இருந்துச்சு. ஏன்னா அவளோட ட்ரெஸ்ஸுமே மல்டி கலரில் இருக்கும். ஸோ அந்த ஃபிஷ்ஷுமே மல்டி கலரில் இருந்துச்சு. அவள் வந்து அந்த மீன்கிட்ட பேசிகிட்டு இருந்தா. நான் பார்த்துட்டு இருக்கும் போது என்னடி தனியாக பேசிட்டு உமா கொடுத்துட்ருக்க அப்படின்னா, சும்மா பேசிகிட்டு இருந்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக போயிட்டு இருந்தா. ஸோ அவளுக்கு ரொம்ப ஹாப்பி. அவளுமே இதை மாதிரி ஃபிஷ் வந்து பார்த்தது கிடையாது. ஸோ அதனால் அவளுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. குழந்தைங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு இந்த இடம் ஓகேவான்னு கேட்டால் கண்டிப்பாக கம்ஃபர்டபுளான இடம். நீங்கள் அழைச்சிட்டு போங்க. எண்பது ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டால் அதுவுமே நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் பாக்ஸாக வந்துடுச்சு. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து sharvi எல்லாருமே வந்து இருந்தாங்க. ஸோ அகைன் இங்கே வந்துட்டு நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கடல் கண்ணிக்கிட்டே இவ்வளோ கூட்டம். அப்பாடா அவங்க இவங்க எல்லாரையும் முடிச்சுட்டு போகிறதுன்னு பார்த்தா அவங்கள நினச்சி எனக்கே கஷ்டமாயிடுச்சு. ஸோ இன்னும் சண்டேலாம் கண்டிப்பாக அவங்களால முடியாது, ரெண்டு பேர் இருந்தே ஆகணும். ஒன்று அந்த ஜென்ஸும் வரணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு கடல் கன்னி மாதிரி இருக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வெளில வரும்போது பார்த்தீங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு வெளிச்சமாக தான் இருக்கும். ஒரு அஞ்சே கால் அஞ்சரை கிட்டே இருக்கும்னு நினைக்கிற டைமே எனக்கு சரியாக தெரியல. ஸோ எந்த கடைக்குள்ளேயும் நாங்கள் என்ட்ரே ஆகலை. ஸோ நாங்கள் பிளான் பண்ணி தான் போனோம். எந்த கடைக்குள்ளேயும் போக வேணாம், எந்த திங்ஸும் வாங்கவும் வேணாம். நம்ம வந்து சாப்பிட்றது ஐஸ்கிரீம், பானிபூரி அந்த மாதிரி அங்கே உட்காந்து ஃபேமிலியாக சாப்பிட்டுட்டு வரலாம். ராட்டினம் ஏதாவது சுற்றுறதா இருந்தால் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் நம்ம கும்பகோணத்துக்கு எப்போ போனாலும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இருந்துச்சு. இந்த Bakkiya marketing ten rupees shop பார்த்தோன்னே எங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ கும்பகோணம் மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் இது வந்து பறந்து விரிஞ்சு இருக்கும் போல். ஸோ இது வேணா கூட நம்ம கும்பகோணத்துலலாம் போய் பார்த்துக்கலாம். நம்ம எந்த திங்ஸுமே வெளில வாங்கிக்கலாம். ஸோ இது மாதிரி ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுறதை மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இனிமேல் நிறைய கடை வரணும் போல். நமக்கு வந்து ஷெட் ஷெட்டாக போட்டிருக்காங்க. இன்னும் வந்து ஒரு சில கடை வந்து ஓப்பனில் இல்லாமல் இருக்குது. ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு திருவிழா கடையிலலாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பொம்மை கடை, செருப்பு கடை, கிளாத்து எல்லாமே இருந்துச்சு. சின்ன சின்ன பாட்டாக போட்டு பத்து ரூபாய் கடை, செயின், பேங்கிள்ஸ் அதை மாதிரி தனித்தனியாக வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து இன்னும் கடையெல்லாம் வரல போல். பட் இந்த இடத்துல நம்ம உட்கார்றதுக்கு நம்ம நிறைய ஸ்டூல்லாம் அங்கே போட்டிருந்தாலும் இடம் பத்தலை. ஸோ இங்கே வந்து நம்ம சிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபேமிலியோடு இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்லாம் அந்த மாதிரி இந்த இடத்த நாங்களும் யூஸ் பண்ணிட்டோம். அங்கே நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வழக்கம் போல தான் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருந்துச்சு. ஸோ பானிபூரி பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ், பாவ் பஜ்ஜி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், ஐஸ்கிரீம் வந்து ஈச் எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம் சிக்ஸ்டி ருபீஸ், பஞ்சு மிட்டாய் வந்து அந்த பெரிய ரோல் இருக்கும்ல அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ். இதுதான் வந்து அங்கே விற்றுருந்தது. ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் வாங்கினோம். அதனால் இதோட ப்ரைஸ் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ பாப்கார்னோ ஸ்வீட் கார்னோ அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ஸோ ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஷர்விக்கு வந்து பெரிய அந்த பஞ்சு மிட்டாய் கேட்டிருந்தா. ஸோ இது வந்து அங்கே ஸ்டாப் பண்ணி க கடந்துச்சு. ஸோ அதுவும் நமக்கு அதை ஓட்டுறதுக்கு ஒரு டிக்கெட் உண்டோ அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்புறம் எதுக்கு இங்கே வேஸ்ட்டாக இருக்குன்னு ஷர்வியும் அதுவும் உட்காந்துருந்தாங்க. ஸோ ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க இல்லைம்மா இது வந்து உட்காரக்கூடாதுன்னாங்க. சரி ஓகே thank you அப்படின்னு சொல்லி நாங்கள் நவுந்துட்டோம். ஸோ அடுத்து வந்து sharvi வந்து அங்கே அம்மா பேகு aadhav எல்லாரையும் அங்கே உட்கார வச்சுட்டு அடுத்து இங்கே வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் இதெல்லாம் வாங்கலாமேன்னு சொல்லி இந்த பக்கம் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து டோக்கன் எல்லாத்துக்குமே டோக்கன் வாங்கிட்டு தானே இங்கே கொடுக்குறாங்க. ஸோ பஞ்சு மிட்டாய்க்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. ஸோ ஃபிஃப்டி ருபீஸ் டோக்கன் வாங்கிட்டு போய் கேட்டோம். ஸோ அந்த பெரிய பஞ்சு மிட்டாய் அதில் வந்து இப்போ பிங்க் கலர்லலாம் முன்னாடி கலர் கலராக கொடுப்பாங்களா, இப்போ அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. அப்போ ஏதோ பிங்க் கலர்லாம் வந்து நிறைய அதில் கலர் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ப்ளைனாக ஒயிட் மட்டும்தான் இருந்துச்சு. அது வந்து பெட்டர் தான், நமக்கு கலர் வேண்டாம் தான். இருந்தாலும் அதுவுமே சுகர் வந்து ஒரு கப்பு, இந்த சுகர் இந்த பஞ்சு மிட்டாய் ஃபுல்லாக ஒரு கப் சுகர் வந்து இதில் இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு ஹெல்த்தின்னு எனக்கு தெரியல. நான் போயிட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு சுகர் போட்டால் தான் இவ்வளோ பெருசு வருங்கிறதே எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதை பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஷர்விட்ட வந்து உன்னால் சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடு, இல்லைன்னா விட்டுரு பரவாயில்ல, ஏன்னா காசு வாங்கிட்டோமேங்கிறதுக்காக சாப்பிட்டு நம்ம உடம்ப நம்மளே கெடுத்துக்க கூடாதுல்ல. ஸோ ஆதவுக்கு நான் இதில் தனியாக வாங்கவே இல்லை. அவங்கள்ட்ட இன்னொரு ஒரு குச்சி மட்டும் கொடுங்க அப்படின்னு இங்கே தான் என்னுடைய திறமையை காமிச்சு குச்சை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னொரு குழந்தை இருக்காங்க, குச்சி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குச்சி வாங்கிட்டு வந்து அதில் கொஞ்சோண்டு பிச்சு ஆதவுக்கு வச்சு அவன்கிட்ட கொடுத்தாச்சு. ஷர்வியால் ஒரு லிமிட்டுக்கு மேலே அதை சாப்பிட முடியல. எப்படி சாப்பிட முடியும்? அது ஒன்லி ஸ்வீட்டு, ஒன்லி அது சுகர் மட்டும் தானே. ஒரு லிமிட்டுக்கு மேலே அவளுக்கு திகட்ட ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதை அப்படியே வந்து பரவாயில்ல விட்டுரு ஷர்வி, நீ சாப்பிடலனாலும் பரவாயில்ல நீ விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அம்மா பானிபூரி, நானும் ரோஷினியும் வந்து பாவ் பஜ்ஜி அப்படின்னு ஒரு பிளானுக்கு போனோம். ஸோ எல்லாமே டேஸ்ட் பண்ணிக்கலாமே, ஒரே இதில் ரெண்டு மூணு வாங்க வேண்டாம், எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு பாவ் பஜ்ஜி ஒன்றும் பானிபூரி ஒன்றும் நம்ம கேட்டிருந்தோம். ஸோ பானிபூரி ஓரளவுக்கு ஓகே, பாவ் பஜ்ஜியுமே ஓகே. இவங்க கொடுக்குற ப்ரைஸ் அளவுக்குலாம் அதில் ஒன்றும் ஒர்த் இல்லை. வெளிலலாம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக பானிபூரி இருக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இதில் இல்லை. எந்த அளவுக்கு பாவ் பஜ்ஜி டேஸ்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் இதில் இல்லை. பட் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி நம்மளும் போகிறோம், ஃபேமிலியோடு இருக்கோம், வாங்கி சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி வேணால் அதில் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதானே தவிர ரொம்ப ப்ரைஸ் ஹைன்னு தான் நான் நினச்சேன். பானிபூரியும் ஹை தான், பாவ் பஜ்ஜியும் ஹை தான். பாவ் பஜ்ஜிலாம் வெளில வந்து எயிட்டி ருபீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் இருக்கும். பானிபூரி வந்து தேர்ட்டி விற்கிறது வந்து ஃபிஃப்டி இங்கே விற்பாங்க. அப்படி தான் நான் இது வரைக்கும் இந்த திருவிழா கடையில எல்லாம் பார்த்தேன். இங்கே எல்லாமே சார்ஜ் ஹையாக இருந்தாலும் டேஸ்டாச்சும் அழகாக கொடுத்துருக்கலாம், அதுவும் நல்லா இல்லை. ஸோ ஓகே பரவாயில்ல, ஃபேமிலியோடு சாப்பிட்றோம், என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ வந்து எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அகைன் நம்ம ராட்டினத்துக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். இங்கேருந்து நம்ம திருவாரூர்லேருந்து நம்ம இங்கே வரணும், நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா ஒன் ஹவருக்கு மேலே ஆகும். ஸோ அதனால் நம்ம வெளியுமே டின்னர் சாப்பிட்டுட்டு போகிறது தான் பிளானு. ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம எங்கே டின்னர் சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போலாம் ஒரு ஃபைவ் தேர்ட்டி கிட்ட ஆகிட்டா. நாங்கள் ராட்டினம்லாம் சுற்றிட்டு இங்கேருந்து கிளம்பும் போது ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ஐஸ்கிரீம் வந்து எனக்கு ஓகேவாக இருந்துச்சு, ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஐஸ்கிரீம். ஜில்லுன்னு சாப்பிட்றது எல்லாமே எனக்கு okay. Ice cream, cool drinks, jigarthanda அதெல்லாம் எனக்கு பிடிக்கும். ஸோ இவங்க வந்து sharvi வந்து கோலா கேட்டிருந்தா. அதில் வந்து நமக்கு வந்து கலர்ஸ் நிறையா கொடுக்குறாங்க. வேணும் ஸ்வீட் வேணுங்கிறது இன்னும் நீங்கள் வந்து ஊற்றிக்கிங்கன்னாங்க. இல்லை இல்லை நீங்கள் கொஞ்சோண்டு ஊற்றி கொடுங்க எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா இவ்வளோ கலர் அதில் ஊற்றுறாங்க. ஸோ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணிக்கலாம், இருந்தாலும் ஆசைப்படுறாளேன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு ஊற்றி கொடுங்க போதும் எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இல்லை உங்களுக்கு வேணும்னா வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. sharvi எடுக்கும் போதே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கீழெல்லாம் பிளைன் ஒயிட்டாக இருக்கும், மேலே மட்டும்தான் அந்த கலர் இருந்திருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக கசக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த சாயம் அதிகமானா. ஸோ நான் ஷர்விட்ட சொல்லிட்டேன், sharvi நீ ஆசைப்படுறீன்னு தான் நான் வாங்கி கொடுக்குறேன், அதுக்கு சாயம்லாம் ரொம்ப வேணாம், பார்க்க தான் அது அழகாக இருக்கும், அந்த அளவுக்கு அது கெமிக்கல்டா அப்படின்னோடனே சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அகைன் கேட்கல. அதுலேயுமே வந்து அந்த ஸ்வீட் இருக்கிற வரைக்கும் சாப்பிட்டு அவள் தூக்கி போட்டு போயிட்டா. அடுத்து ராட்டினம் போகலாங்கிற குஷி மேடம்க்கு. ஸோ அதனால் நாங்கள் வந்து அடுத்து ராட்டினம்ங்கிறது பிளான் பண்ணது. இதெல்லாம் எப்பயுமே நம்ம போடுறது தானே, ஸோ இதெல்லாம் வேணாம் பார்த்துட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று போனாலும் ஒழுங்காக போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான்.
இது இந்த ஹைட்டாக இருக்கு இல்லையா, ஸோ இது மட்டும் போகலாம் அப்படின்னு நான் ரோஷினி நினச்சோம். இதோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி. ஸோ ஒன் டுவெண்ட்டிங்கிறது ஹை தான். ஏன்னா அவங்க வந்து இந்த பக்கமாக ஒரு ஃபைவ், அடுத்து அகைன் அப்படியே ரொட்டேட்டாக ஆப்போசிட்டில் ஃபைவ், இதுதான் அவங்க சுற்றுறாங்க. இதுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி வந்து ஹை தான். பட் வந்து உண்மையிலே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ பேலன்ஸ் எல்லாமே நம்ம போயிருக்கோம். அந்த மாதிரி இந்த ஒண்டர்லா அங்கெல்லாம் போகும்போது நம்ம எடுத்தோம். ஸோ இது மட்டும் நாங்கள் போகலை அதில். ஸோ அங்கே இல்லையா, நாங்கள் ஆனால் போகலையான்னு தெரில. பட் இது நாங்கள் அதில் பண்ணலை அப்படிங்கிறதுனால இதில் வந்து நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. ஸோ அம்மா, ஆதவ், sharvi இவங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க ராட்டினம் வந்து ஏதாவது சேர்த்து விடுங்கம்மா ஷர்வியா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, பெரியவங்க போகிறதுலேயே வந்து குழந்தைங்களை அழைச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து தனியாலாம் பிள்ளைங்களை விட முடியாதுடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க. அவங்களுக்கு ராட்டினமே பிடிக்காது, நாங்கள் தான் போவோம். பட் அவங்க வந்து எங்களுக்காக சரி நீங்கள் அங்கே போயிருக்கீங்க, ஷர்வியும் அழுதுட்டு இருக்கா பாவமாக இருந்தால் அதனால நான் அவளை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போனாங்க. ஸோ இந்த மாதிரி ராட்டினம்லாம் நிறைய டைம் நம்ம போயாச்சு. ஸோ அதனால் நான் இதுக்கெல்லாம் போகவே இல்லை. ஆனால் எனக்கு ராட்டினம்லாம் எத்தனை டைம் போனாலும் அழுக்கவே அழுக்காது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நம்ம இப்போ வந்து எல்லாத்துக்கும் போனால் பட்ஜெட் எகிரிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஏதாவது போகாதது ஒரு ஒன்று ரெண்டு மட்டும் போய்க்கலாம் அப்படின்னு. இப்போ நான் என்ன எடுத்துகிட்டு இருந்தேன் அப்படின்னா, இதில் வந்து sharvi போயிட்டு இருந்தா. ஸோ அதனால sharvi ஆதவுக்காக இந்த வீடியோ நான் வந்து கேப்சர் பண்ணேன். பட் வந்து எங்கே போகிறாங்கங்கிறதே எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு வந்து அது ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஆனால் ஆதவ்லாம் அழுகவே இல்லையா. ஸோ இப்பயே சூப்பர்டா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். sharvi வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது, sharvi வயிற்றுல இருக்கும் போதே நான் ராட்டினம் சுற்றினேன். ஸோ எனக்கு தெரியல, தெரிஞ்சு நான் பண்ண மாட்டேன் அந்த தப்பை. பட் தெரியாமல் நான் சுற்றினேன். என் அதனாலேயே என்னவோ தெரில, அவளும் என்ன மாதிரியே ராட்டினம்னா பயப்படவே மாட்டா, ஜாலியாக சுற்றுவா. ஸோ இந்த இது அப்படி தான் நாங்கள் வந்து இதில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காகவும் இருந்துச்சு. இதை விட அப்படியே ரொட்டேஷனில் வந்து ஆப்போசிட்டாக சுற்றுறது வந்து இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து இதில் தான் நாங்கள் போகிறோம். பட் நாங்கள் வந்து போகும்போது வீடியோ எடுக்க ஆள் கிடையாது அப்படிங்கிறதுனால நாங்கள் எங்களுக்கு முன்னாடி போன ஷிஃப்ட்டை மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டோம். ஸோ ஹேண்ட்பேக்லாம் நாங்களே வச்சுருந்தோம். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, ஹேண்ட்பேக்லாம் கீழே போட்டுருவோமோ, அம்மாட்ட கொடுத்துட்டு வந்திருக்கலாம். பட் நாங்கள் டோக்கன் ஏறி உள்ள க்ரௌடெல்லாம் தாண்டி இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஐடியாவே எங்களுக்கு தோணுச்சு. ஸோ இதுலேயும் வந்து aadhav sharviலாம் போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு நான் சொன்ன ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ராட்டினத்தில் போய் பார்க்கும் போது தான் தெரிஞ்சுது எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் பைக்கு கிட்ட அங்கே நிற்குது. அப்பாடா, நம்ம வரும்போது பெருசாக கூட்டமே இல்லை, அதுவே நமக்கு கூட்டமாக தெரிஞ்சுது. பட் இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னா இப்போ கடல் கண்ணிக்கிட்டெல்லாம் நம்ம போனோம்னா எவ்வளோடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரோஷினிலாம் சொல்லிட்டு இருந்தோம். அவ்வளோதான், அங்கேருந்து இறங்கிட்டு நம்ம அப்படியே செல்ஃபி பாயிண்ட் எல்லாமே பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ திங்ஸ்ன்னு நாங்கள் எதுவும் வாங்கலை. பட் வெளில வந்து ஏதாச்சும் ஒன்றாவது மெமரிஸ்க்குன்னு ஒன்று வாங்கியிருக்கலாம் அப்படின்னு மட்டும் தோணுச்சு. இதுக்கடுத்து நம்ம வெளில வந்து அங்கேருந்து ஆட்டோவில் வந்து எயிட் ருபீஸ் கொடுத்து நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கே வந்து ஏதாச்சும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான். பட் எனக்குலாம் சுத்தமாக பசிக்கவே இல்லை. சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு பார்த்தோம். ஸோ எதுவுமே நல்லா இல்லை. ஸோ தோசை மட்டும் வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி பஸ்ஸில் ஏறிட்டா சரியான மழை. அதுவும் நம்ம இறங்குற இடத்துலலாம் நம்ம திருச்சிறையிலலாம் செம்ம மழை கொட்டி தீத்துடுச்சு. ஸோ அங்கேருந்து ஆட்டோவுக்கு கால் பண்ணி அப்படியே ஏறி நம்ம வீட்டுக்கு வந்து சேர்றப்ப மணி ஒம்போதே முக்கால் ஆயிடுச்சு. ஸோ இந்த டே வந்து ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக எங்களுக்கு போணுச்சு. ஸோ இந்த விலாகை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. போக முடிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள். Thank you.